பம்பரத்தை <laughs> <laughs>

இன்னைக்கு நீங்க தப்பிச்சுட்டீங்க நாளைக்கு இந்த பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி சென்ற பாரு சென்ட்ர

அன்னைக்கு செவர்ன பல்லு தான் இது இருக்கானுத இந்த வருஷம் பட்டாசு பல்தி ஒன்றரை மைல் போடு அப்ப ஏன் மைல் வேண்டாம் பாரு இவ்வளவு மைல் போடு இருக்கானா அரிய கோண கலத்து இருக்கு ஆளாளுக்கு எப்படி காட்ட சொந்த கொண்டா இருக்கீங்களா சொந்த கொண்டா இருக்கு நவ மர்ம பாரு என்ற சொல்ற இது வேறயா அந்த ஆடு மேய்கிற புள்ள உனக்கு மர்மகளா வர போகுதோ ஏண்டா இந்த கத்து கத்துற எனக்கு மர்மம் என்ன சொல்ற அடியே நான் மட்டும் உனக்கு மாமியாரா வாச்சன்னா

நேத்து பயிர் பச்ச வாய்க்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே அழுகி போயிடுச்சு என்ன பண்றது யார் விட்டாலும் தெரியலீங்க என்னடா தெரியல ஈச்சம் குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளை வளர்த்துக்கலையே தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால இவ்வளவு தண்ணி போகுது பம்பு செட்ல யாரா இருக்கா தெரியலீங்கயா கோடையே மடக்கணும் மோட சீக்கிரமா போய் மடைய போய் தண்ணி நிறுத்துறாங்க அடிக்குற மாதிரி அப்படி ஆனா இனிமே பண்ண நான் ஒண்ணுமே ஒண்ணுமே வருது இது என்ன எலுமிச்சம் இதுக்கு முன்னாடி எலுமிச்சம் காயே இது என்ன

நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இன்னும் என்னன்னு தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா அய்யய்யா வீட்டுக்கு எவ்ளோ வலி கல்ல மாட்டேங்கிறாங்களே இவ்வளோ ஏதாவது எனக்கு பேசி ஜனங்களோட வந்த மகன சுடு போட்டியை வச்சு தோலை வள்ளையாக்கிருவேன்

எனக்கு என்ட சளி போது பாடி உம் ஏ பெருசு வீட்ல யாரும் இல்லையா ஏண்டி புத்துக்கல் மாதிரி நான் வரத்து உட்காந்துருக்கணுல்லோ உன் கண்ணுக்கு தெரியலையாக்கும் ஆ நான் கல்லுங்க கூடலாம் ஒன்றும் பேசுறதில்ல பாடியும் சீமை சிறுக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளேயே வந்து எளியவே கண்ணுங்குறியா உம் ஒரு ஆப்பை ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி

நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்குன்னு கலக்கி தெளிவான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சு வணக்கங்க வணக்கம் எப்படி தம்பி இருக்கிற சௌக்கியமா நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை அதை விடு தம்பி இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான் நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அத நான் செய்யறேன் பாட்டுமா தம்பி இதனால ஊர்ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா அருக்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கர கவுண்டர் கிட்ட வாங்கின கடன கொடுக்க முடியாதால பொருள் வைக்க சொல்லி இருக்காங்க அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்து சாமியோ ரெண்டு பேரு ரெண்டு பேரு ஓசியில சோறு போடுறாங்க ஓசியில சோறு போடுறாங்க இந்த அண்டாவாயை வாய் திறந்து இந்த பானை வயத்துல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா இது மொய் விருந்து வீடு வீடா போய் பிச்சு எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சு எடுக்கிறது புரியலையே அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது அடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு